வெந்தயம் வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்கங்க. வெந்தயத்தில் நிறைய நன்மைகள் இருக்குது அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த வெந்தயம் ரொம்ப கசப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கவே மாட்டோம். முக்கியமாக நீரிழிவு நோய் பிரச்சனை இருக்கிறவங்க, மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்க, உடம்புல கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்க, குழந்தைகளுக்கு பாலூட்டக்கூடிய தாய்மார்களுக்கு அதிகமாக பால் சுரக்க வைக்கிறது, இப்படி எல்லாத்துக்குமே ஒட்டு மொத்த பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கொடுக்கக்கூடியது வெந்தயம் தாங்க. ஒரு கப் அளவு வெந்தயம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இந்த வெந்தயம் நல்லா ஊறி வரணும். நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சாலும் சரி, அல்லது நம்ம மினிமம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். அப்போ தான் இந்த வெந்தயம் நல்லா ஊறி வரும். நான் இந்த வெந்தயத்தை ரெண்டு மணி நேரமாக ஊற வச்சுருந்தேன். இப்போ நல்லா ஊறி போயிருக்குது. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உடல் சார்ந்த நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கக்கூடிய வெந்தயத்தில் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செய்ய முடியும்னா கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வெந்தயத்தை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி பாத்திரமும் பயன்படுத்திக்கலாங்க. இதுக்கு மேலே ஒரு வாழை இலையை எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு நீங்கள் ஒரு காட்டன் துணியும் எடுத்துக்கலாம். இப்போது இந்த வாழை இலைக்கு மேலே ஊற வச்சுக்கக்கூடிய இந்த வெந்தயம் எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். வெந்தயம் ஊற வச்ச தண்ணியை நம்ம கீழே ஊற்றவே கூடாது. வெந்தயத்தை மட்டும் இந்த வாழை இலைக்கு மேலே எடுத்து வச்சுக்கோங்க. வெந்தயம் நமக்கு நல்லா வெந்து வரணும். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும் வெந்து வரதுக்கு. இதை மூடி போட்டு விட்டுறலாம். நம்ம வெந்தயம் ஊற வச்ச தண்ணியை கீழே ஊற்றவே கூடாது. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். ஒரு கப் அளவுக்கு தேங்காவை துருவியோ அல்லது இதே மாதிரி கட் பண்ணியோ எடுத்துக்கோங்க. பாதி தேங்காய் எடுத்துக்கிறேன். ஒரு தேங்காவை உடச்சி பாதி தேங்காய் மட்டும் இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஊற வச்ச வெந்தய தண்ணியும் நம்ம இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரேடியாக தண்ணி சேர்க்க வேண்டாம், பாதி தண்ணி மட்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அப்படியே ஒரு வடிகட்டியில் எடுத்து ஊற்றிட்டு இந்த தேங்காய் தண்ணியை அப்படியே நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இதில் வரக்கூடிய தொக்கை நம்ம மறுபடியும் மிக்சி ஜாரில் போட்டுக்கணும். நம்ம ஏற்கனவே வச்சுருக்கக்கூடிய அந்த வெந்தய தண்ணி பாதி இருந்து இல்லைங்களா, அதை மறுபடியும் இந்த மிக்சி ஜாரில் ஊற்றிக்கிறேன். இப்போ மறுபடியும் ஒரு முறை அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த வடிகட்டியில் எல்லாத்தையும் அப்படியே ஊற்றிக்கலாங்க. தேங்காய் பால் எல்லாத்தையும் முழுசாக கை வச்சு புழிஞ்சு எடுத்துக்கலாம். நார்மல் தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக வெந்தயம் ஊற வச்ச தண்ணியை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா வெந்தய தண்ணியும் நமக்கு வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான் அந்த தண்ணியை நம்ம பயன்படுத்தி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறோம். ஏற்கனவே நம்ம வேக வச்ச வெந்தயம் நல்லா வெந்து வந்திருக்கு. அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் வேக வைக்கும் போதே கீழே ஒரு இலையோ அல்லது ஒரு காட்டன் துணியோ போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். கரண்டியில் நம்ம எடுத்து பார்த்துட்டு ஒரே ஒரு பருப்பை மட்டும் உடச்சி பார்த்திங்கன்னா நல்லா வெந்து போயிருக்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், வெந்தயம் நல்லா வெந்து போயிருக்கு. அதுக்கப்புறமா நம்ம இந்த பாத்திரத்தை அப்படியே கீழே தூக்கி வச்சிடலாம். வெந்தயம் ஓரளவுக்கு நல்லா ஆறி போயிருந்தது. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த வெந்தயம் எல்லாத்தையும் அப்படியே எடுத்து போட்டுக்கலாம்.
இப்படி வேக வச்சு நம்ம பயன்படுத்துகிறதால வெந்தயத்தில் இருக்கக்கூடிய சக்தியெல்லாம் போயிடுமோ அப்படின்லாம் பயப்பட தேவையில்லை. அந்த மாதிரி எதுவுமே ஆகாதுங்க. வெந்தயத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெனிஃபிட்ஸும் நமக்கு அப்படியே கிடைக்கும் நம்ம இப்படி செஞ்சு சாப்பிட்றதால. இப்போ தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாது. இதே மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றாமல் அரைக்கும் போது கொஞ்சம் கொர கொரப்பாக நமக்கு அரைஞ்சு கிடைக்கும். பாருங்கள், இதே மாதிரி நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். தண்ணி ஊற்றி அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்தோம்னா கசப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்படி நம்ம செஞ்சோம்னா கொஞ்சம் கூட கசப்பு தெரியாத இருக்கும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய இந்த வெந்தயம் எல்லாத்தையும் அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம அரைச்சி எடுக்கும்போது கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கும். டைம் போக போக இது நல்லா பொறு பொறுன்னு ஆகும். அதாவது உதிரி உதிரியாக வந்துட்டுருக்கும். அதனால் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதே மாதிரி நம்ம கிளறி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா உதிரியாக வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி வரும் நமக்கு. இப்போ நம்ம அதை அப்படியே விட்டுடலாம். ஏற்கனவே நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி சேர்க்கும்போது நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த வெந்தயம் மூழ்கிற அளவுக்கு இருக்கணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். வெந்தயம் ஏற்கனவே நமக்கு நல்லா வெந்திருக்கும். இந்த தேங்காய் பாலில் போட்டு நம்ம மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விடணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அப்படியே விட்டோம்னா எல்லாம் அடி பிடிச்சிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதே மாதிரி கரண்டி வச்சு கிளறிட்டே இருங்க. இது சட்டுன்னு நல்லா கொதிச்சு வந்துடும் பாருங்கள். இதே மாதிரி கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். வெந்தயம் ஏற்கனவே நல்ல கலராக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த மஞ்சள் தூள் சேர்க்கும்போது இன்னும் நமக்கு நல்ல கலர் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் தூள் ஒரு சிறந்த ஆன்டிபயோட்டிக் வேறு. அதனால் இந்த மஞ்சள் தூளில் கொஞ்சம் சேர்த்து இதே போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மஞ்சள் தூளில் இருக்கக்கூடிய பச்சை வாடையெல்லாம் போகணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. அம்மியில் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. அல்லது கல்லில் வச்சு இதே மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் தட்டி வச்சுக்கக்கூடிய இந்த மிளகு எல்லாத்தையும் இது கூட சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தாலும் கொஞ்சம் டைம் போக போக கொஞ்சம் திக்காயிட்டே இருக்கும். இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது. வெந்தயம் ஊற போடும்போது ஒரு கப்பில் நம்ம அளந்து போட்டோம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிறோம். ஒரு வேளை உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா இனிப்பு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் இனிப்பு சேர்த்துக்கலாம். வெல்லமோ நாட்டு சக்கரையோ இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் சேர்த்துக்கிறேன். இது கூட போட்ட உடனே இது நல்லா கரைஞ்சி வந்துடும். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இதில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி தன்மை இதில் நல்லா கரைஞ்சி இது மாதிரி நல்லா சுருண்டு வர ஆரம்பிக்கும். இப்போ நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். நல்லா வற்றி போயிருக்குது. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். பொட்டுக்கடலைக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு இப்படி ஏதாவது பருப்பு வகைகள் இருந்தால் அதுவும் சேர்த்து நம்ம இதை செஞ்சுக்கலாம். அல்லது வெறுமனே பொட்டுக்கடலை மட்டும்தான் இருக்குது அப்படின்னா வெறும் பொட்டுக்கடலை மட்டும் கூட நீங்கள் இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இன்றைக்கி நான் பொட்டுக்கடலை மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும்.
ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு எடுத்து வச்சிருந்தேன், அதையும் இதில் கூட சேர்த்துக்கிறேன். கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம இந்த பொட்டுக்கடலையை சேர்த்துக்கிறதால நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்துக்கூடயும் நல்லா மிக்ஸ் ஆகும்போது இதே போல் இருக்கும், நமக்கு கொஞ்சம் திக்காகவே இருக்கும். இப்படி நல்லா கெட்டியானதுக்கப்புறமா கையில் எடுத்து கொஞ்சமாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வாயில் போட்டு இன்னும் கொஞ்சம் இனிப்பு தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாங்க. இப்போது நல்லா ஆற வச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கலாம். இதே போல் கண்ணாடி பாட்டிலில், காற்று ஏறாத பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா மூணு மாதத்துக்கு மேலே கெட்டு போகாமல் நம்மளால் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். ஸ்கின் ஹெல்த்து, ஹேர் நல்லா வளர்ச்சி அடையிறதுக்கு, பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்களுக்கு நல்ல பால் சுரக்கிறதுக்கு, கொலஸ்ட்ரால் பிரச்சனை, வெயிட் அதிகமாக இருக்கக்கூடிய பிரச்சனை, உடம்பு எப்பவுமே சூடாக இருக்குது அப்படிங்கக்கூடிய பிரச்சனை, நீரிழிவு நோய் பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் இதில் நம்ம ஒரு ஸ்பூன் டெய்லி எடுத்து சாப்பிட்டு வந்தாவே போதும். ரொம்ப ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். அது மட்டும் இல்லாமல் இது சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக தான் இருக்கும். இதே மாதிரி நம்ம ஒரு ப்ரெட் எடுத்துக்கலாம். இந்த ப்ரெட்டை நான் இதே மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் இனிப்பு தேவைப்படுது அப்படின்னா இதே மாதிரி ஹனி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சோம் இல்லைங்களா வெந்தயம், அதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ஸ்பூனுக்கு எடுத்து வச்சுட்டு இது மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்லாம். அதுக்காக இது ப்ரெட்டில் மட்டும் தான் வச்சு சாப்பிடணுமா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நிறைய வழிகளை நாம் இதை சாப்பிட முடியும். நல்ல அருமையான ஹெல்த்தியான டேஸ்டியான வெந்தய லேகியம் நம்ம வீட்டிலையே இப்படி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போவுமே எடுத்து சாப்பிட முடியும். இதே மாதிரி நம்ம ஒரு தோசை ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி தோசை ஊற்றிட்டு இதே போல் ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி எடுத்து மேலே பரட்டி விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் இனிப்பு தேவைப்படுது அப்படின்னா சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, சீனி இப்படி ஏதாவது கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை இதில் இருக்கக்கூடிய இனிப்பே உங்களுக்கு போதும் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட விட்டுக்கலாம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு இந்த தோசையை இதே போல் திருப்பி போடாமல் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தோசை நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த தோசையை இப்படி மடித்து எடுத்துக்கணும் பாருங்கள். வெயில் காலத்துலலாம் சூடு ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம உடம்பை நல்லா குளிர்விக்கக்கூடிய சக்தி இந்த வெந்தயத்துக்கு இருக்கும். கண்டிப்பாக நாம் இதை வெயில் காலத்தில், மழை காலத்தில் இல்லாமல் எப்போவுமே எடுத்து சாப்பிட முடியுங்க. இப்படி நம்ம செஞ்சு வச்சுட்டு இப்படி தோசையில் எடுத்து சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் வெந்தயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை இதுக்காகவே கொஞ்சம் வெந்தயம் வாங்கி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்.